அத்தியாயம் முன்னூற்று எழுபத்தாறு பதினாறு கொலை பணிகள் பாகம் மூன்று. பேய்வேட்டை படைகள் எல்லா அதிகாரிகளையும் மீறி தனித்து செயல்படும் ஒரு குழுவாக இருந்தன. இவர்கள் பேய்களுக்கு எதிராக போர்க்களத்தில் கடுமையான சோதனைகளை எதிர்கொண்டு பயிற்சி பெற்றவர்கள். கடந்த காலத்தில் ஒரு புள்ளிவிவரம் கூறியது, ஒரு தளபதி தர பேய் வேட்டை படையின் ஒவ்வொரு உறுப்பினரும் போர்க்களத்தில் குறைந்தது ஆயிரம் பேய்களையாவது கொன்றிருப்பார் என்று. ஒவ்வொரு பேய் வேட்டையாளரும் மனித இனத்தின் வீரர்கள் என்று சொல்வது மிகையல்ல. அதனால் உயர்ந்த பதவியில் இருக்கும் அதிகாரிகள் கூட இவர்களை கையாளும்போது ஒரு சிறு தவறு கூட செய்யத் தயங்கினர். இதனால்தான் இந்த இருவரும் ஒன்றாக இங்கு வந்திருந்தனர். அவர் எங்கே என்று இராணுவ தலைவர் ஒரு அதிகாரியை பார்த்து கோபமாக கத்தினார். அந்த அதிகாரி ஒரு வார்த்தை கூட பேச தயங்கி கையை உயர்த்தி லாங் ஹாவ்ஷனை சுட்டிக்காட்டினார். நகரத் தலைவரும் இராணுவ தலைவரும் லாங் ஹாவ்ஷனை பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். அவர்கள் லாங் ஹாவ்ஷனையும் கையரையும் பார்க்கவில்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் லாங் ஹாவ்ஷன் மிகவும் இளமையாக இருந்தான். இவன் எப்படி ஒரு தளபதி தர பேய் வேட்டை படையின் உறுப்பினராக இருக்க முடியும்? அதுவும் அவர்களின் தலைவனாக. இவர்களை பார்த்ததும் லாங் ஹாவ்ஷனின் முகம் மீண்டும் தீவிரமாக மாறியது. அவன் இளமையாகத் தோன்றினாலும் பலமுறை உயிருக்கு உயிரான அனுபவங்களைச் சந்தித்திருந்தான். ஒரு பேய்வேட்டை படையின் தலைவனாக அவனுக்கு அனுபவம் நிறைய இருந்தது. பலவற்றை பார்த்தவன் பேய் மன்னனை கண்டாலும் பயப்பட மாட்டான். இந்த இருவரை பற்றி சொல்லவே வேண்டாம். உங்கள் இருவரையும் அழைத்தவன் நான் தான். இன்னும் உங்களுக்கு தெரியவில்லையா என்று லாங் ஹாவ்ஷன் கூறினான். அவனது தோற்றம் நம்பிக்கை அளிக்கவில்லை என்பதை அவனும் அறிந்திருந்தான். இங்கு நேரத்தை வீணாக்க விரும்பவில்லை. அப்படி கூறிவிட்டு அவன் வலது கையை இராணுவ தலைவர் பக்கம் நீட்டினான். உடனே அவனது வலது கை ஒளி புகுந்து வெளிப்படையாக மாறியது. இது ஒரு டெம்பிள் நைட்டின் ஏழாவது நிலையில் பயன்படுத்தப்படும் ஒளிரும் உடலின் அடையாளம். ஏழாவது நிலையில் இருக்கிறானா? இவன் இவ்வளவு இளமையாக இருக்கிறானே, இது சரியில்லை. இவன் மாறுவேடத்தில் இருக்க வேண்டும் அல்லது விசேஷமான மருந்து ஏதாவது உபயோகித்திருக்க வேண்டும். இராணுவ தலைவரும் நகர தலைவரும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டு வேகமாக முன்னேறினர். ஆடை அணிந்த நகர தலைவர் கூறினார், வணக்கம் மதிப்பிற்குரிய பேய் வேட்டையாளரே. நான் ஸ்டார்சீக்கர் நகரத்தின் தலைவர் சுய்மு. இவர் நகரத்தின் இராணுவ தலைவர் ஹான் கியானியூ. லாங் ஹாவ்ஷன் தலையசைத்தான். வணக்கம் நீங்கள் இருவரும். இப்போது நடந்தவை உங்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த நிலைமையை நீங்கள் சரியாக கையாள வேண்டும் என்று நம்புகிறேன். இப்படிப்பட்ட நிலைமை இனி இங்கு ஏற்படக்கூடாது. இல்லை என்றால் கூட்டணிக்கு புகார் அளித்து உங்கள் பதவிகளை நீக்கச் செய்வேன். எந்த மரியாதையும் இல்லாமல் லாங் ஹாவ்ஷன் தனது எண்ணங்களை நேரடியாக வெளிப்படுத்தினான். நகரத் தலைவர் சுய்மு சற்று சமாளித்தார். அவர் முகத்தில் ஒரு மாற்றம் தோன்றி பின்னர் இயல்பு நிலைக்கு திரும்பியது. ஆனால் இராணுவ தலைவர் ஹான் கியானிய புருவங்களை சுருக்கி, உங்கள் பெயரை இன்னும் கேட்கவில்லை சார்.
அறுபத்து நான்காவது தளபதி தர பேய் வேட்டை படையின் தலைவன் லாங் ஹாவ்ஷென். இதை கூறும்போது அவன் ஒரு தங்க ஒளி தடுப்பை வெளியிட்டு தன்னையும் ஸ்டார்சிக்கர் நகரத்தின் இரு அதிகாரிகளையும் மூடி ஒளியை தனிமைப்படுத்தினான். லாங் ஹாவ்ஷெனின் அந்தஸ்து குறித்து சுய்முவும் ஹான் கியானிவும் சிறிதும் சந்தேகப்படவில்லை. அவனது ஒளி பண்பு, ஏழாவது நிலையின் ஒளிரும் உடல் ஆகியவை நிறையவே பேசின. இது ஒரு ஆதாரமாக போதுமானது, இது போலியாக இருக்க முடியாது. வணக்கம் தலைவர் லாங். இந்த கயவர்கள் இன்று ஸ்டார்சிக்கர் நகர மக்களின் முகத்தை கெடுத்துவிட்டனர். திரும்பிச் சென்றவுடன் இதை நிச்சயம் சரியாக கையாளுவேன். நீங்கள் ஒரு பேய் வேட்டை படை தலைவர் என்பதால் உங்கள் பணிகளை மட்டும் கவனித்தால் போதும். ஸ்டார்சிக்கர் நகரத்தின் நிர்வாகத்தை இவ்வளவு விமர்சிக்க தேவையில்லை. இந்த ஸ்டார்சிக்கர் நகரத்தில் என் பதவி ஒரு புகாரால் நீக்கப்படக்கூடியது அல்ல என்று ஹான் கியான்யு கோபமாக பேசினார். சுய்மோ அவரது ஆடையை இழுத்து பேச்சை நிறுத்த முயன்றார். ஆனால் அவர் நிறுத்தவில்லை. லாங் ஹாவ்ஷென் முதலில் தன் கோபத்தை அடக்கியிருந்தான். ஆனால் இதை கேட்டதும் அவன் முகம் பார்க்கவே மோசமாக மாறியது. குளிர்ந்த குரலில், உங்கள் கீழ் உள்ளவர்கள் உங்கள் குணங்களைத்தான் பின்பற்றுகிறார்கள் போல. பேய்வேட்டை படைகளுக்கு அதிகாரம் உள்ளது, அது உங்களுக்கு தெரியும். உங்கள் கீழ் உள்ளவர்களின் தவறை நீங்கள் பொருட்படுத்தவில்லை என்றால் இந்த விஷயத்தை உயரதிகாரிகளுக்கு புகாரளிப்பேன். கையேர், நாம் போகலாம். இப்படி கூறிவிட்டு லாங் ஹாவ்ஷென் கையேரின் கையை பிடித்து வெளியேறினான். ஸ்டார்சிக்கர் நகரத்தின் இந்த உயர் அதிகாரிகளை புறக்கணித்தான். பச், என்ன குப்பை! லாங் ஹாவ்ஷனும் கையேரும் செல்வதை பார்த்து ஹான் கியானிய கோபத்தில் சபித்தார். பக்கத்தில் இருந்த சுய்மு கசப்பான புன்னகையுடன், பழைய ஹான், ஏன் இவ்வளவு கோபப்படுகிறாய்? பேய் வேட்டையாளர்களை அவ்வளவு எளிதில் கையாள முடியாது. இந்த முறை உன் கீழ் உள்ளவன் தவறு செய்தவன் என்பது உனக்கு தெரியும். அவ்வளவு பேச வேண்டாம், இந்த விஷயம் முடிந்திருக்கும். ஹான் கியானியு கோபமாகச் சிரித்தார். இவன் என்ன செய்யப் போகிறான்? ஒரு வணிகச் சங்கத்திடம் இருந்து கொஞ்சம் பணம் வாங்கியதற்கு இவ்வளவு பிரச்சனையா? இந்த குப்பைகள், இவர்கள் கையில் இருக்கும் பணம் கூட இதத்திற்கு தகுதியற்றது. நாம் திரும்பி போவோம், இவர்கள் விரும்பியதை செய்யட்டும். பேய்வேட்டை படைகள் வெறும் மேற்பார்வையாளர்கள், அதற்கு மேல் இல்லை. இவர்கள் தளபதி தரத்தில் மட்டுமே இருக்கிறார்கள். எங்களுடன் சமமாக இருக்க குறைந்தது மன்னர் தரத்தில் இருக்க வேண்டும். இவர்கள் யார் என்று நினைக்கிறார்கள்? சில பேய்களை கொன்றுவிட்டு தங்களை பெரியவர்கள் என்று நினைக்கிறார்களா? லாங் ஹாவ்ஷனின் கேட்கும் திறன் மிகவும் கூர்மையாக இருந்தது. ஹான் கியானியு சுய்முவுடன் வாதிடும்போது உரத்த குரலில் பேசியதால் அவருடைய ஒவ்வொரு வார்த்தையையும் லாங் ஹாவ்ஷன் கேட்டான். இது வெறும் தூண்டுதல் மட்டுமல்ல, கீழ் உள்ளவர்கள் மேல் உள்ளவர்களை பின்பற்றுகிறார்கள் என்ற விளக்கம் லாங் ஹாவ்ஷனை மேலும் கோபப்படுத்தியது. சுய்மு மனதில் நினைத்தார், நீ இப்படி பேசி உன்னைத்தானே பிடிக்கக்கூடிய இடத்தை அவர்களுக்கு கொடுக்கிறாய். ஆனால் ஹான் கியான்யுவுக்கு ஒரு அடிப்படை இருப்பதையும் அவர் அறிந்தார். வாரியர் டெம்பிளின் துணைத் தலைவரின் மகனாக இல்லாவிட்டால் ஸ்டார்சிக்கர் நகரத்தின் இராணுவ தலைவராக இவர் பதவி உறுதியாக இருக்காது.
முதலில் லாங் ஹாவ்ஷென் மற்றவர்களை மிகைப்படுத்தி குற்றம் சாட்டியதற்கு வருத்தப்பட்டான். ஹான் கியான்யுவின் முந்தைய வார்த்தைகள் இனிமையாக இல்லாவிட்டாலும் நகரத்தின் இராணுவ விவகாரங்களில் தலையிட அவனுக்கு அதிகாரம் இல்லை என்பது உண்மை. இந்த விஷயம் மேலே புகாரளிக்கப்படும், ஆனால் அவனது புகார் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஆனால் ஹான் கியான்யுவின் ஆணவம் லாங் ஹாவ்ஷனை முழுவதுமாக கோபப்படுத்தியது. மேலும் இவர் தனது படையினருக்கு லஞ்சம் வாங்குவதை ஆதரித்தார். லாங் ஹாவ்ஷெனின் மனநிலை மாறியதை உணர்ந்த கையேர் ஒரு குளிர்ந்த உணர்வை வெளிப்படுத்தினாள். நான் செல்லவா? லாங் ஹாவ்ஷென் தலையசைத்து, அவர்களுக்கு எதிராக நீ செயல்பட முடியாது. அவர்கள் கூட்டணியின் நிர்வாகிகள். நீ செயல்பட்டால் நீயே தவறு செய்தவளாக ஆவாய். நாம் உத்தியோகபூர்வ வழிகளை பின்பற்ற வேண்டும். இப்போது திரும்புவோம். இந்த விஷயத்தை கையாள ஒரு வழி எனக்கு உள்ளது. இவன் உண்மையிலேயே பிடிவாதமாகவும் தன்னை பற்றி மட்டுமே நினைப்பவனாகவும் இருக்கிறான். இவன் இந்த நகரத்தின் இராணுவ தலைவராக இருக்க தகுதியற்றவன். பேசி முடித்து அவன் கையறை இழுத்து ஹோட்டலுக்கு திரும்பினான். மறுநாள் காலையில் லாங் ஹாவ்ஷென் சிமா சியானுடன் சென்று யூஏ வணிகச் சங்கத்தினரிடம் தென்கிழக்கு கோட்டை வழியாகச் செல்வோம் என்று கூறினான். பின்னர் ஏழு பேர் கொண்ட குழு ஸ்டார்சீக்கர் நகரத்தை விட்டு வெளியேறி நேரடியாக தென்கிழக்கு கோட்டைக்குச் சென்றது. முந்தைய நாள் நடந்தவற்றை லாங் ஹாவ்ஷென் தனது தோழர்களிடம் கூறவில்லை. இந்த விஷயத்தை தானே கையாள முடிவு செய்தான். தென்கிழக்கு கோட்டையை அடைந்து யூஏ வணிகச் சங்கம் ஏற்பாடு செய்த ஹோட்டலில் தங்கியதும் லாங் ஹாவ்ஷென் தனியாக வெளியேறினான். கையேர் அவனுடன் வர விரும்பினாள், ஆனால் லாங் ஹாவ்ஷென் அவளை தடுத்தான். சில எளிய விசாரணைகளுடன் லாங் ஹாவ்ஷென் தனது இலக்கை தேடினான். வாரியர் டெம்பிளின் தலைமையகம். அறுபத்து நான்காவது தளபதி தர பேய் வேட்டை படையின் தலைவன் லாங் ஹாவ்ஷென் வாரியர் டெம்பிளின் தலைவரை சந்திக்க விரும்புகிறேன் என்று தெரிவியுங்கள் என்று லாங் ஹாவ்ஷென் வாரியர் டெம்பிளில் காவலில் இருந்தவரிடம் கூறினான். அவனது பேய்வேட்டை படையின் அடையாள அட்டையை காட்டினான். வாரியர் டெம்பிளின் காவலராக இருக்கும் திறன் பெற்றவர் இயல்பாகவே எச்சரிக்கையாக இருந்தார். உடனடியாக லாங் ஹாவ்ஷனுக்கு ஒரு வீரர் வணக்கம் செலுத்தி அவனது அடையாள அட்டையை எடுத்து அறிக்கை செய்யச் சென்றார். இந்த வயதில் லாங் ஹாவ்ஷென் ஒரு தளபதி தர பேய் வேட்டை படையின் தலைவனாக இருப்பதை பார்த்து இவர்களது பேய்வேட்டை படை எதிர்காலத்தில் மன்னர் தரத்தையோ அல்லது மன்னர் தரத்தையோ கூட அடையலாம் என்று தெளிவாக தெரிந்தது. இப்படிப்பட்ட தளபதி தர பேய் வேட்டை படைகளுக்கு மிகவும் வித்தியாசமான மரியாதை அளிக்கப்பட்டது. ஆறு டெம்பிள்களும் ஒரு கோட்டையை காக்க ஒதுக்கப்பட்டு கூட்டணியின் பாதுகாப்பு வரிசையை உருவாக்கின. தென்கிழக்கு எல்லையில் வாரியர் டெம்பிளுக்கு முழு அதிகாரம் இருந்தது. தென்கிழக்கு கோட்டை பேய்களின் மைய மாகாணத்துக்கு மிக அருகில் இருந்ததால் பேய்வேட்டை படைகள் அடிக்கடி இங்கு நிறுத்தி வாரியர் டெம்பிளின் உயரதிகாரிகளை சந்தித்து ஒருவருக்கொருவர் பேசுவது அல்லது உதவி கேட்பது வழக்கம். எனவே லாங் ஹாவ்ஷனின் சந்திப்பு கோரிக்கை மிகவும் இயல்பானது. ஆனால் வாரியர் டெம்பிளின் தலைவர் அவனை சந்திக்க ஒப்புக்கொள்வாரா என்பது சொல்ல முடியாது.
லாங் ஹாவ்ஷெனின் தோற்றம் மிகவும் அமைதியாக இருந்தது. இன்று அவன் குறிப்பாக ஒளிரும் புனித கவசத்தை அணிந்து இந்த இடத்துக்கு வந்திருந்தான். சிறிது நேரத்தில் அந்த காவலர் திரும்பி வந்தார். அவருடன் ஒரு நாற்பது வயது மதிக்கத்தக்க நடுத்தர வயது மனிதர் வந்தார். இந்த மனிதர் சிவப்பு உடையில் மிக உயரமாகவும் உறுதியாகவும் இருந்தார். அவரது உடலமைப்பு சிமா சியானை கூட வெளிரச் செய்யும் அளவுக்கு இருந்தது. லாங் ஹாவ்ஷனை பார்த்து அவரும் அதிர்ச்சியடைந்தார். ஓ, மிகவும் இளமையாக இருக்கிறானே. நீதான் அறுபத்து நான்காவது தளபதி தர பேய் வேட்டை படையின் தலைவன் லாங் ஹாவ்ஷென். லாங் ஹாவ்ஷென் தலையசைத்தான். வணக்கம், ஆமாம், நான் தான். அந்த நடுத்தர வயது மனிதர் உரத்து சிரித்தார். தலைவர் லாங் உண்மையிலேயே இளமையாக இருக்கிறார். நான் வாரியர் டெம்பிளின் துணைத் தலைவர் சு ஜாங்லியாங். வரவேற்கிறேன் தலைவர் லாங். இதை கூறி அவர் லாங் ஹாவ்ஷனை நோக்கி ஒரு சைகை செய்தார். தலையசைத்து லாங் ஹாவ்ஷென் இந்த துணைத் தலைவரை பின்பற்றி வாரியர் டெம்பிளுக்குள் சென்றான். வாரியர் டெம்பிள் பிரீஸ்ட் டெம்பிளை விட குறைவாக நேர்த்தியாகவும் எளிமையாகவும் பயபக்தியை ஏற்படுத்துவதாகவும் இருந்தது. நுழைவாயிலுக்கு பின்னால் ஒரு பெரிய மண்டபம் இருந்தது. முப்பது மீட்டர் உயரமுள்ள கூரை மிகவும் விசாலமான உணர்வை அளித்தது. மண்டபத்தின் மையத்தில் கதவுக்கு நேராக ஒரு சிலை நின்றது. அதை பார்த்ததும் லாங் ஹாவ்ஷென் தன் நடையை நிறுத்தினான். மரியாதையுடன் அந்த சிலையை பார்த்து ஒரு நைட் வணக்கம் செலுத்தினான். அவனது வலது முஷ்டி ஒளிரும் புனித கவசத்தின் மார்பில் வைக்கப்பட்டு உலோகம் மோதும் ஒலியை எழுப்பியது. சு ஜாங்லியாங் தன் நடையை நிறுத்தி லாங் ஹாவ்ஷனை புதிய கண்ணோட்டத்தில் பார்த்தார். அவருக்கு இவன் மீது இன்னும் நல்ல எண்ணம் உருவானது. வாரியர் டெம்பிளுக்கு இந்த சிலை உச்ச பெருமையின் அடையாளமாக இருந்தது. இவன் நைட் கவசம் அணிந்திருந்தாலும் இங்கு வந்த முதல் நொடியில் இந்த சிலைக்கு இவ்வளவு மரியாதை செலுத்துவது வாரியர் டெம்பிளின் துணைத் தலைவரின் நல்லெண்ணத்தை பெறாமல் இருக்க முடியுமா? மேலும் சு ஜாங்லியாங் வெளிப்படையாக நேர்மையாகத் தோன்றினாலும் உண்மையில் மிகவும் கவனமாகவும் மனிதர்களை மதிப்பிடுவதற்கு நல்ல பார்வையுடனும் இருந்தார். லாங் ஹாவ்ஷெனின் இந்த மரியாதை அவனது இதயத்தின் ஆழத்திலிருந்து வந்தது என்பதில் அவர் முழு உறுதியாக இருந்தார். லாங் ஹாவ்ஷென் நேர்மையாக இருப்பது இயல்புதான். இந்த சிலையின் அருகில் ஒரு கிடைமட்ட பலகை இருந்தது. அதில் ஆயிரம் ஆண்டுகளின் வாள் என்ற வார்த்தைகள் எழுதப்பட்டிருந்தன. ஆமாம், இது புனித வாள் வீரர் ஏ வுஷாங்கின் சிலை. கடந்த சில தசாப்தங்களில் ஆறு டெம்பிள்களில் தோன்றிய மிகப்பெரிய மேதையாக ஏ வுஷாங் இருந்தார். வாரியர் டெம்பிள் ஆறு டெம்பிள்களுக்கு முன்னணியாகி அவர் தலைமையில் ஒருங்கிணையும் என்ற நம்பிக்கையை அவர் உருவாக்கினார். துரதிர்ஷ்டவசமாக இந்த புனித வாள் வீரர் மிக விரைவாக இறந்துவிட்டார்.